உலகமெல்லாம் வாழக்கூடிய Lanka four ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவா உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய விதமான வியாதிகள், நோய்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுலயும் ஒரு சில நாடுகளுக்கு ஒரு சில நோய்கள் அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட வகையான நோய்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆனா பொதுவா உலக நாடுகளை மிகப்பெரிய அச்சுறுத்தல்ல சிக்க வச்சிருக்கக்கூடிய இந்த சுகர், நீரிழிவு நோய் பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவா இப்ப இருக்கக்கூடிய பெரியவங்கள்ல இருந்து இளைஞர்கள் மத்தியிலையும் கூட நீரிழிவு நோய் ஒரு பொதுவான நிலையாயிடுச்சு. இருபது வயசுல இருந்து எழுபத்தி ஒன்பது வயசுக்கு இடைப்பட்டவங்களுக்கு டைப் டூ நீரிழிவானது ரெண்டாயிரமாம் வருஷத்துல இருந்து இப்ப வரைக்கும் முப்பத்தி ரெண்டு மில்லியன்ல இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு மில்லியனா, அதாவது ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் கண்டறியப்பட்ட நீரிழிவு நோயாளிகளோட எண்ணிக்கை குறைஞ்சது முப்பத்தி ஒன்பது மில்லியனா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புள்ளி விவரங்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. நீரிழிவு நோயை பொறுத்த வரைக்கும் சில எச்சரிக்கைகளும் சொல்லப்பட்டிருக்கு. அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுக்காக நைட்ல கழிவறைக்கு போறது நீரிழிவு நோயோட அறிகுறியா இருக்கலாம். சிறுநீர்ல ரத்த சர்க்கரை அளவு அதிகமா இருக்கிறதே இதுக்கு காரணம். நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லும்போது சிறுநீரகம் ரத்தத்துல இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரையை அகற்ற கடினமா உழைக்குது. இதனால கடைசியில நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தாம விட்டுட்டா சிறுநீரகங்கள் தொடர்ந்து சீரா செயல்படாது. அது மட்டும் இல்லாம அது அதிகப்படியான சர்க்கரைய சிறுநீர்ல அனுமதிக்குது. இந்த அதிகப்படியான சர்க்கரை அடிக்கடி சிறுநீர் கழிக்க வழிவகுக்குது. அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதால உடம்பு இயல்பை விட விரைவா நீரிழப்புக்கு ஆளாகுது. இழந்த திரவத்தை ஈடு செய்ய உடம்பு அதிக தண்ணீரை கேக்குது. அதனால அதிக தாகத்தை ஏற்படுத்தி அதிக தண்ணீர் குடிக்கக்கூடிய ஆசைக்கு வழிவகுக்குது. ஒரு சின்ன விளம்பர இடைவேளைக்கு பின்னாடி நீரிழிவு சம்பந்தப்பட்ட இன்னும் பல எச்சரிக்கைகளை பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிஸிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
சிறுநீர் பாதையில பாக்டீரியா அப்புறம் ஈஸ்டுகளோட அளவு உடம்புல நோய் எதிர்ப்பு மண்டலத்தால கட்டுப்படுத்தப்படுது. சிறுநீர்ல அதிகப்படியான சர்க்கரை இருந்தா அதுவே சிறுநீர் பாதையில இருக்கக்கூடிய பாக்டீரியா அப்புறம் ஈஸ்டுகளுக்கு உணவா செயல்படுது. இதனால அது சீக்கிரமா பெருகும். அதனால நீரிழிவு நோயாளிகளுக்கு இடையில சிறுநீர் பாதை நோய் தொற்று தொடர்ச்சியா ஏற்படுறது ரொம்பவுமே பொதுவா நிகழுது. அதுலயும் குறிப்பா இந்த பிரச்சனை பெண்களுக்கு அதிகமாவே வருது. நம்மளோட உடம்புல குளுக்கோஸ் அப்படிங்கிற எளிய சர்க்கரையில இருந்து சக்தியை பெறுது. நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு குளுக்கோஸா உடைக்கப்படும் போது இந்த சக்தி நமக்கு கிடைக்குது. இந்த குளுக்கோஸ் ரத்த ஓட்டத்துல இருந்து உடம்போட செல்களுக்கு போய் தேவையான ஆற்றலை கொடுக்குது. நீரிழிவு நோயாளிகளால இந்த செயல்முறை திறமையா செயல்படுத்தப்படுறதில்ல. அதாவது உடம்போட செல்களுக்கு போதுமான குளுக்கோஸ் போகாம இருக்கும். அதிக குளுக்கோஸை வாங்குறதுக்காக உடம்பு தொடர்ந்து உணவு தேடக்கூடிய நிலைக்கு மெனக்கெடுது. இது உடம்ப அதிகமா சாப்பிட தூண்டுது. அதனாலதான் நீரிழிவு நோயாளிகளுக்கு தீராத பசியும் இருக்குது.
குளுக்கோஸை ஒழுங்கா உடைக்க உடம்போட இயலாமையோட நெருக்கமா தொடர்புடையதுதான் இந்த காரணி. உடம்போட எரிபொருள் வேகமா வெளியேறி அதை வேண்டி உடம்பு ஏங்கும் போது நீரிழிவு நோயாளிகள் சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்றாங்க. அது மட்டும் இல்லாம அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதும் நீரிழப்பு ஏற்படுறதும் இந்த சோர்வையும் பலவீனத்தையும் அதிகப்படுத்துது. வழக்கமான உணவுல இருந்து போதுமான ஆற்றலை பெறாததால நீரிழிவு நோயாளிகளோட உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பும் தசைகளும் எரிக்கப்பட அது உடம்ப தூண்டுது. உணவுலயோ உணவு பழக்கத்திலேயோ எந்த விதமான மாற்றமும் மேற்கொள்ளப்படல அப்படின்னாலும் கூட நீரிழிவு நோயாளிகளோட எடை குறையுது. ரத்த ஓட்டத்துல அதிகப்படியான சர்க்கரை உங்களோட கண்கள்ல இருக்கக்கூடிய சிறிய ரத்த நாளங்களை சேதப்படுத்துது. அதனாலவே நீரிழிவு நோயாளிகளுக்கு மங்கலான இல்லைன்னா மோசமான பார்வையை ஏற்படுத்துது. ஆரம்ப கால சிகிச்சை அப்படிங்கிறது இந்த சேதங்களை சரிபார்க்க உதவலாம். ஆனா அதை சரிபார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா நிரந்தர பார்வை இழப்புக்கு கூட இது வழிவகுக்கும். ஒரு நீரிழிவு நோயாளியோட ரத்த நாளங்களும் நரம்புகளும் மெதுவா சேதமடைகிறதுனால உடம்புல ரத்த ஓட்டம் மெல்ல பலவீனம் அடையுது. இதனால நீரிழிவு நோயாளிகளுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய காயங்கள் குணமடைய நேரம் எடுக்குது. கழுத்து, அக்குள், இடுப்பு இந்த மாதிரியான மடிப்புகள் இருக்கக்கூடிய தோல் பகுதியில ஏதாவது திட்டுக்கள் இருக்குதா அப்படின்னு கவனிக்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரி கருமையான வெல்வெட் மாதிரியான திட்டுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அது நீரிழிவு நோயோட அறிகுறியா கூட இருக்கலாம். ரத்த ஓட்டம் அப்புறம் நரம்போட சேதத்தின் காரணிகளால நீரிழிவு நோயாளிகளோட கைகள்லயும் கால்கள்லயும் கூச்ச உணர்வு, உணர்வின்மை இந்த மாதிரியான விஷயங்களும் ஏற்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.